ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எங்கள் அப்பா வந்து மார்க்கெட்டில் போய் எனக்காக காய்கறி வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்னென்ன காய்கறின்னு பார்ப்போம். ஓகே, பீட்ரூட், அதுக்கப்புறம் கேரட்டு, பீட்ரூட்டு, மிளகா, கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், வாழைக்காய், சவுச்சோ, அதுக்கப்புறம் வெங்காயம், பொட்டேட்டோ, தக்காளி இதெல்லாம் வாங்கியிருக்காங்க எங்கள் அப்பா. எனக்கு பிடிச்ச ஸ்வீட் கார்னும் வாங்கியிருக்காங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்குவாங்க. என்ன ஸ்வீட் கார்ன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப செம்மையாக இருக்கும், நல்லது, நம்மளுக்கே நல்லது. ஓகே, அது பார்ப்போமா? அடுத்தது வந்து சாயந்தரம் மத்தியானம் வந்து என்னதுன்னா வெங்காயத்தை வதக்கிக்கணும். நல்லா நல்லா வதக்கி விட்டுட்டு, எதுக்கு வதக்குற வெங்காயத்தை? ஏன்னா இன்னைக்கு நம்ம வீட்டில் மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். காய்கறி வாங்கிட்டு சிக்கன் கிரேவி, சிக்கன் 65லாம் செய்ய போகிறாங்க. நிறையா இது இருக்கும். அதில் வந்து நிறையா காய்கறி இருக்கும், செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாமல் பிரியாணியாக சாப்பிடும்போது காய்கறி சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது, உடம்புக்கு ஹெல்த்தி, எப்போதும் ஹெல்த்தி. ஓகே, வெங்காயத்தை வதக்கிட்டு கறியை வந்து சிக்கனில் கையில் ஊற போட்டு நல்லா கையில் வச்சு கிண்டி விட்டு பாருங்க, அழகாக இருக்குது நல்லா. இது பிரியாணிக்காக தான் செய்வோம், பிரியாணிக்காக தான் செய்ய போகிறோம். அம்மா எப்போதும் அரைச்சிக்கிட்டே இருப்பாங்க, அரைச்சி தான் போடுவாங்க. ஓகே, இப்போ தயிரை ஊற வச்சதை கிண்டிக்கலாம். செம்மையாக. அடுத்தது நல்லா கிண்டி விட்டு அடுப்பை ஆன் பண்ணி தான் கிண்டணும். அப்போ தான் நல்லா கொஞ்சம் வேகும். நல்லா வேகிட்டு பாருங்க. பிரியாணி தம் போட்டு பிரியாணியை இறக்கியாச்சு. சூப்பராக இருக்கு பாருங்களேன். நல்லா வெந்துருக்கு, செம்மையாகவும் இருக்குது, நல்லா நல்லா புசு புசுன்னு இருக்குது, உதிரி உதிரியாக இருக்குது, பார்க்கவே செம்மையாக இருக்குது. ஹாட் பாக்ஸில் போட்டுக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, உதிரியாகவும் சூடாகவும் நல்லா கம கமக்குது. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. எல்லாருமே சாப்பிடுவோம். நல்லா வயிறு முழுக்க எல்லாத்தையும் சாப்பிட போவோம். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரியாணி ஃபஸ்ட்டு. அடுத்தது ஒரு தொட்டுக்க மாதிரி இருக்கே, அது யாருமே பார்க்கலையே. அது என்னதுன்னா முட்டைகோஸ். அதில் வந்து இது இருக்கும் முட்டைகோஸு, அடுத்தது ஸ்வீட் கார்னு, கேரட் இருக்கும். அது மூணுத்தையும் கிண்டி நல்லா செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம் தயிரை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் போட்டுக்கோங்க. நிறையா அப்பாவுக்கு எல்லாமே வச்சுட்டாங்க. அப்பாவுக்கு சாப்பிட்டோன்னே உடனே பிடிச்சிச்சு, இல்லாமல் பிடிச்சிச்சு. அப்பா வந்து நல்லா சாப்பிட்டாங்க, செம்மையாக சாப்பிட்டாங்க, டேஸ்டியாகவும் இருந்துச்சுன்னாங்க. அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, எனக்கும் பிடிச்சிருந்துச்சு, எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சு. ஆனால் அம்மா வந்து பார்த்தா அம்மா வந்து செம்மையாக சாப்பிட்டாங்க, அவங்களுக்கே பிடிச்சிருந்துச்சு, அவங்களுக்கு எனக்கும் பிடிச்சிருந்துச்சு. இந்த ஸ்வீட் கார்னை போட்டு வெங்காயம் போட்டு அதுலயே துவையல் மாதிரி செஞ்சதை இல்லை, அதில் எல்லாத்தையும் பிசைஞ்சு சாப்பிட்டேன்.
பொரியல்.
பொரியல் செஞ்சது. நான் பொரியலை வச்சு எல்லாத்தையும் குமுக்கி குமுக்கி சாப்பிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எங்கள் அண்ணன் தான் கோழி. நான் நல்லா சாப்பிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் போட்டுங்க.